அன்பார்ந்த இறைமக்களே, கிறிஸ்துவின் மறுரூப ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஏன்னா ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிச்சிட்டே இருக்கிறாரு இந்த மாதத்திலிருந்து, இல்லையா? ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்குறார், நீ எனக்கு கீழ்ப்படிந்தால் நான் உன்னை நிறைவாக ஆசீர்வதிப்பேன். சொல்கிறாரா சொல்லலையா? சொல்கிறார். அப்போ நம்ம கீழ்ப்படியை மட்டும்தான் செய்யணும் இல்லையா? கீழ்ப்படிந்தாலே நிறைவான ஆசீர் உண்டு. இன்றைக்கி அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? இணைச்சட்ட நூல் அதிகாரம் 28 இறை வார்த்தை 12-14 முடிய. தக்க காலத்தில் உன் நிலத்திற்கு மழை கொடுக்கவும் அதனால் நீ மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திலும் ஆசி வழங்கவும் தம் நன்மைகளின் கருவூலமாகிய வானத்தை ஆண்டவர் உனக்காக திறப்பார். நீர் பல்வேறு இனத்தாருக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்க மாட்டாய். இன்று நான் உனக்கு விதிக்கும் உன் கடவுளாகிய ஆண்டவரின் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவற்றை கடைபிடிப்பதில் கருத்தாயிரு. அப்போது ஆண்டவர் உன்னை முதல்வனாக ஆக்குவாரே அன்றி கடையனாக ஆக்க மாட்டார். நீ உயர்வாயே அன்றி தாழ்ந்து போக மாட்டாய். எனவே நான் இன்று உனக்கு கட்டளையிடும் எதிலிருந்தும் விலகாதே, வலமோ இடமோ விலகி நடக்காதே, வேற்று தெய்வங்களின் பின் சென்று அவற்றுக்கு ஊழியம் செய்யாதே. Praise the Lord. நமக்கு என்ன சொல்கிறாரு? நாம் அவர் கட்டளைப்படி அவர் விதிமுறைகளின்படி நாம் நடந்தால் தக்க காலத்தில் நம் நிலத்திற்கு மழை கொடுக்கவும் அதனால் நாம் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களுக்கும் ஆசி வழங்கவும் நம் நன்மைகளின் கருவூலமாகிய வானத்தை ஆண்டவர் நமக்காக திறப்பாராம். நாம் பல்வேறு இனத்தாருக்கு கடன் கொடுப்போமாம், இன்று கடன் வாங்க மாட்டோமாம், இல்லையா? அப்போது கடன் உண்டு, இங்கே இருக்குது, கடன் உண்டு, கடன் கொடுப்பாரும் உண்டு, கடன் வாங்குவாரும் உண்டு, இல்லையா? அப்போ அந்த கடன் வாங்கும்போது நாம் எப்படி வாங்குகிறோம், கொடுக்கும்போது நாம் எப்படி கொடுக்கிறோம், அதுதான் சிந்திக்கணும் நம்ம, இல்லையா? நமக்கு கடன் கொடுக்க ஒரு ஆளை ஆண்டவர் தந்தார். அப்போ அந்த ஆள் தரும்போது நாமளும் அந்த கடனை அடைப்பதற்கு எப்படி வாங்கினோமோ அப்படி கொடுக்க வேண்டும், இல்லையா? எப்படி பெற்றுக்கொண்டோம்? ஒருவருக்கு தெரியாமல் பெற்றுக்கொண்டோம், ஒருவருக்கு தெரியாமலே இந்த கடனை அடைக்க வேண்டும், இல்லையா? அதுதான் சொல்கிறார், நீ பல்வேறு இனத்தாருக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்க மாட்டாய். ஏன்னா இதுவரைக்கும் நம்ம கடன் வாங்கியிருக்கோம், இனிமே நீ கடன் வாங்க மாட்டாய். அப்போ அவர் தானே ஆசீர்வதிக்கணும். என்ன சொல்கிறாருல்ல, தக்க காலத்தில் மழை தந்து நாம் மேற்கொள்ளும் காரியங்கள் அனைத்தையும் நிறைவுபடுத்துவேன்னு சொல்கிறார், இல்லையா? அவருடைய கட்டளைகளுக்கு நாம் செவி கொடுத்து அந்த விதிகள் மறுமுடி நாம் நடந்தால் நம்மளை உயர்த்துவார் அன்றி தாழ்த்த மாட்டாராம். நாம் கடையன் இல்லையாம், முதல்வனாம். நம்ம முதன்மலாக இருக்க விரும்புகிறோமா, கடையனாக இருக்க விரும்புவோமா? நம்ம இப்போ எப்போதுமே கடைசியாக தானே இருக்கோம். ஏன்னா நம்மகிட்ட ஒன்றுமே இல்லை, நம்மளை தான் ஒதுக்கி வச்சுருவாங்களே இல்லையா? பணம் படைத்தவர்கள் முன்னால் நிற்பார்கள், ஒன்றுமில்லாதவர்கள் நம் பின்னால் நிற்போம். பயப்பட வேண்டாம். ஆண்டவரும் நம்மளை உயர்த்தேன் வாக்கு கொடுக்கிறாரு. அந்த வாக்கு நிறைவாக இருக்கும்படி நம்மளை அவர் நிறைவாக ஆசீர்வதிக்கிறார் இல்லையா? அந்த ஆசீர்வாதத்தை அவருக்கு நம்ம தர வேண்டும் என்றால் நாம் அவர் கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும். அதுவும் போக இடமோ வளமோ எதிலிருந்து நீ விலகாதே, என் சொல் கேட்டு நீ நட என்று சொல்கிறார். நாம் அவர் சொல் கேட்டு நடக்கிறோமா? அப்படி நடந்தோம் என்றால் நாம் தான் பேர் பெற்றோர்கள். சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆமாண்டவரே, ஒவ்வொரு வார்த்தையும் உயிருள்ள வார்த்தையாக எங்களுக்கு கொடுத்து அதன்படி நடக்கும்படி நீர் எங்களை தூண்டுகிறீர் ஆண்டவரே. நாங்கள் இதுகால் வரைக்கும் எப்படி நடந்தோம் என்பது உமக்கு தெரியும் ஆண்டவரே. எங்களிடம் குற்றம் இருப்பின், உமக்கு பிடிக்காத காரியங்கள் நாங்கள் செய்திருப்பின், அதை எங்களுக்கு சுட்டி காட்டி அதிலிருந்து நாங்கள் வெளியே வரும்படி தேவர் நீர் எங்களை வழிநடத்த வேண்டும். எல்லாம் வல்லவரே, உம்முடைய கிருபையும் உம்முடைய ஆசீரும் எங்களுக்கு இருக்கும்போது எந்த குறையும் இல்லாமல் ஆமாண்டவரே உம்மில் நாங்கள் நிறைந்திருக்கும்படி நாங்கள் அந்த விசுவாசத்தை எங்களுக்கு நீர் நிறைவாக தரும்படியும் எங்களை தூண்ட வேண்டும். ஆமாண்டவரே, ஏனென்றால் அன்றாட தேவைகள் மட்டும்தான் நாங்கள் சந்திக்கிறோம் ஆண்டவரே, மற்ற வேறு ஒன்றுமே இல்லை. நாளை என்ன செய்வோம் என்று இருக்கிறோம், ஆனால் நாளை நான் பார்த்துக்கொள்வேன் என்று நீர் சொல்லும்போது அனைத்தையும் நீர் நிறைவாக நடத்தி தருவீர் என்று நம்புகிறோம். அந்த நம்பிக்கையின் பேரே எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.